கண்களை மூடி ஜெபிப்போம். என் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. பேசுவீங்களா நல்ல பிதாவே, ஆவியானவர் சொன்னீரப்பா, ஆவியானவர் பேசுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தை கொண்டு நீர் பேசும் இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வேதம் கூறுகிறது நாட்களில் ஒரு சங்கீதம் நாற்பதாம் சங்கீதத்துல பதினாறாம் வசனத்துல போட்டிருக்கு, உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக, உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. ரட்சிப்பை என்ன செய்யணுமா? விரும்பணும் அப்படின்னு சொல்லி வேதம் கூறுகிறது. என்ன ஆண்டவருக்கு வந்து என்ன செய்யணும்? ரட்சிப்பு தான் முக்கியம். கர்த்தருடைய பிள்ளைகளை ஒவ்வொருவரும் என்ன செய்யணும்? மீட்கப்படணும், அதான் முக்கியம். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னாச்சுன்னா நான் யான் ஏசப்பா பிள்ளை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏசப்பாவுக்கும் அவங்களுக்கும் ரொம்ப கனெக்ஷன் தூரமாக இருக்கும். அவங்ககிட்ட ஜெபம் இருக்காது. அதே மாதிரி அடுத்தவங்களை பற்றி மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் அடுத்தவங்க முன்னேறது அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளை நம்ம ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க எல்லாத்துக்கும் பயந்து நடக்கணும். ஆண்டவருக்கு முதல்ல ஆண்டவருக்கு பயப்படணும். அது மாத்திரம் இல்லை, தீமைக்கு விலகி போகணும். அது ஆண்டவர் விரும்புகிறாரு. அவர் ரட்சிக்கப்படணும் அப்படிங்கிறார், மறுபடியும் பிறக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. அதனால் ஒருத்தர் சிறு பிள்ளை போல் மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாக நீங்கள் ஒரு சிறு பிள்ளை போல் நீங்கள் மாறிடணும். உங்கள் குணபாவங்கள் எல்லாம் ஒரு சிறு பிள்ளை போல் மாறி அந்த பிள்ளை அப்ப அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, கள்ளங்கபடம் தெரியாது, அப்படி நீங்கள் மாறணும். அதனால ஆண்டவர் சொல்கிறாரு, உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. அவரை தேடுகிற பிள்ளைகள் அனைவரும் அவ- அவருக்குள் மகிழ்ந்து என்ன செய்யணுமா? சந்தோஷப்படணும். அது அது தனி தான். சந்தோஷப்படுறது வந்து கர்த்தரை தேடுகிற இருதயம் மகிழும் அப்படின்னு போட்டிருக்குது. அதனால கர்த்தரை தேடுகிறவங்க இருதயம் மகிழணும். கர்த்தருடைய பிள்ளைகளாக என்ன இருந்தாங்கன்னா அவங்க இருதயம் எப்படி இருக்கணுமா? மகிழ்ச்சியா இருக்கணுமா. அப்படிதான் இங்க வசனம் ப- அங்க போட்டிருக்கு. கர்த்தரை தேடுகிற இருதயம் மகிழும் அப்படின்னு தான் சங்கீதத்துல போட்டிருக்கு. நூற்றி அஞ்சாம் சங்கீதம் நினைக்கிறேன். அந்த நூற்றி அஞ்சாம் சங்கீதத்துல போட்டிருக்கோம், கர்த்தரை தேடுகிறவர்களுடைய இருதயம் மகிழும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஆஹ் மகிழ்வதாக சங்கீதம் நூற்றி அஞ்சாம் சங்கீதம் உம், மூணாம் வசனத்துல போட்டிருக்கு, அவருடைய வ- பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள், கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழுவதாக அப்படின்னு போட்டிருக்கு. கர்த்தரை தேடுகிறவர்களுடைய இருதயம் என்ன செய்யணுமா? மகிழணுமா. இந்த வசனத்துல என்ன போட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக, உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக அப்படின்னு சொல்லுவாங்களாம். ரட்சிப்பை விரும்புகிறவங்க, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க எப்போதும் கர்த்தருடைய நாமத்தை நினைச்சுவாங்களாம் குறித்து ம- மேன்மைப்படுத்துவாங்க. மகிமை ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. தேவனுக்கு தன் நன்றி சொல்லுவாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்களையும் ரட்சிக்கப்படாத பிள்ளைகளையும் நீங்க பார்த்தீங்கன்னா, ரட்சிக்கப்பட்டவங்க தேவ சமூகத்தை தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஆண்டவர் நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற அதுலேயே குறிக்கோளா இருப்பாங்க. ஆனா ரட்சிக்கப்படாதவங்க அப்படி கிடையாது. அவங்க வந்து அந்த ஜெபிக்கிற நேரத்தை கூட அவங்களுக்கு வந்து அவங்க ஜெபிக்கிற நேரத்துல கூட உட்கார அவங்களுக்கு நேரம் கிடைக்காது, போக மாட்டாங்க தேவ சமூகத்துக்கு அதிகமா. அவங்க அந்த அதிகமா என்ன, நான் ஒ- ஒரு இடத்துக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம். நான் ஒரு ராத்திரி ஃபுல்லாக உட்காந்து அப்படியே ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அவங்க பாட்டு நல்லா தூங்குனாங்க. அவங்க பாட்டு ஜெபமே பண்ணலை. மூணு நாள் அந்த ப்ரேயர் தான் இருந்தோம் எல்லாரும். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகள் வந்து ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு வந்து ஜெபிக்கிறதுக்கு அது முக்கியம். ஜெபிக்கணும். இந்த தேசம் வந்து எந்தெந்த இருக்கு, பிசாசு கையில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவர் ரட்சித்து வராரு. எல்லா பிள்ளைகளுமே ரட்சிக்க ரட்சிப்புல வர்றதுனால ரட்சிக்கப்பட்ட மக்கள் என்ன செய்யணும், தேசத்துக்காக திறப்புல நம்ம நின்று ஜெபிக்கிற பிள்ளைகளா இருக்கணும். ஜெபந்தான் முக்கியம். கர்த்தருடைய பிள்ளைகள்கிட்ட ஆண்டவர் கேட்குறாரு, ஜெபத்தை தான் கேட்குறாரு. அதனால ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய ஜெபம் வந்து ஒரு நாள் வீண் போகாது. அவர் சொல்லுவார், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டதுன்னு சொல்லுவார், உன் ஜெபம் என்னது நான் கேட்டேன்னு சொல்லுவார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன் பாரு. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய ஜெபம் முக்கியம், விண்ணப்பம் முக்கியம். சமூகத்தில் விண்ணப்பம்னா நிறைய ஜெப குறிப்புகள். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் அவருக்குள்ளாக மகிழ்ந்து அவருக்குள்ளாக நீங்கள் என்ன செய்யணும், களி கூறணும். அவருடைய நாமத்தை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கணும், மகிமைப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போது கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். அதனால அவருடைய பிள்ளைகள் அவரை தேடுகிற அனைவரும் மகிழ்ந்து களி கூறட்டும், கூறணும். சந்தோஷப்பட்டு என்ன செய்வாங்களா, மகிழ்வார்கள். கர்த்தர் தேடுகிறவர்களுடைய இருதயம் மகிழும் அப்படின்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்க ஆண்டவரை இங்கே தேடுகிற உங்க இருதயம் மகிழணும், சந்தோஷத்துல இருக்கணும். எப்போ துக்கமா அது இருக்காது. சந்தோஷமா நீங்க இருங்க, ஆண்டவரை தேடுங்க, என் இருதயத்துல வாங்கப்பான்னு சொல்லுங்க, உங்க ரத்தத்தால என்னை கழுவுங்கப்பான்னு சொல்லுங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பான்னு சொல்லுங்க, ஆண்டவர் என்னை நீங்க நடத்துங்கன்னு சொல்லுங்க. ஆண்டவர் எல்லாத்தையும் கேட்கற அப்படியே தருவாரு. அதனால எது கொடுக்கணும் எது கொடுக்க கூடாதுங்கிறது அவருக்கு தெரியும். அதனால நீங்க கேட்கறது அவருக்கு பிரியமானது மாத்திரம் நீங்க கேளுங்க. அதை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை அழகா கரம் பிடிச்சி நடத்துவாரு. கர்த்தர் நீங்க இங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏசப்பா பிள்ளைங்க முடிவு பரியந்தம் ஒரு வழி நடத்துவார். அதான் வசனம் போட்டிருக்குது, இந்த தேவன் சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரணம் பரியந்தம் நம்மை நடத்துவார். அதான் வசனம், மரணம் பரியந்தம் நம்மளை நடத்துவார். நீங்க கலங்காதீங்க, பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். உங்க குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களை அவர் கரம் பிடிச்சி நடத்துவார். நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை அவரே செய்து வைப்பார் உங்களை. அதனால அதிகாலையில் எழும்ப முடியலையா, ஆண்டவரே என்னை அதிகாலையில் எழுப்பிவிடுங்கப்பான்னா அவர் கரெக்டாக டைம் அங்கேயும் போகுது இங்கேயும் போகுது எழுப்பி விட்டுருவார் ஆண்டவர் ஜெபிக்கிறதுக்கு. அதனால தேவ பிள்ளைகளாகி நீங்க உங்களை ஏசப்பட்ட ஒப்பு கொடுங்க, ஏசப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்டு நிற்போம். எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும். உலகம் பிசாசு பிடியில கிடக்குது. அந்த பிசாசு பிடியில கிடக்கிற மக்களை பூரா நம்ம ஆண்டவருக்குள்ள கொண்டு வந்து நித்திய ராஜ்யத்தின் பாதையை காட்டணும். அதான் முக்கியம். பரலோக ராஜ்யத்துக்கு போற பாதையை காட்டணும். இன்னைக்கு உலகத்துக்குள்ளாக அவங்களுடைய மா-, மாம்சப்படி செயல்பட்டு அவங்க இந்த உலகத்தின் அதிபதி காட்டுற வழியில அவங்க போய்கிட்டு கடைசியில அவங்க எங்க போறாங்கன்னா நித்திய நித்திய காலமா அக்கினி கடலவே தள்ளப்படுவாங்கன்னு பைபிள்ல போட்டிருக்கு. ஆனா அவங்க அறியாம செய்றாங்க, அவங்களுக்கு தெரியாது. அதனால கர்த்தருடைய பிள்ளை நீங்க தெரிஞ்சவங்க நல்லா ஆண்டவர்கிட்ட கேளுங்க, நான் எப்படி ஆண்டவரை ஊழியம் செய்யணும், நான் என்ன செய்யணும் உமக்கு அப்படின்னு சொல்லி கேளுங்க.
அழகாக நேர்த்தியாக கர்த்தர் நடத்துவார். அந்த ப- மக்களை வந்து நித்திய பாதையில கூட்டிட்டு போற பாதையை ஆண்டவர் காமிப்பார். அவங்களுக்கு நல்ல வழியை காட்டுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்கள் மூடி ஜெபிப்பேன். என் அன்பின் தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன். நீர் பரிசுத்தர், நீர் பெரியவர். எங்களையும் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. உங்க கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், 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 ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர்.